ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெர்லின் குக்கிங் சேனலுக்கு வந்தவங்க அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பேக்கிங். நம்ம இன்றைக்கி முதல்ல ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். ஒரு கொண்டக்கடலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். முதல்ல குக்கரை எடுத்து வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு தேவையான அளவு கொண்டக்கடலையை நம்ம சேர்த்துக்குவோம். ஓகே, சேர்த்தாச்சு. யாருக்கெல்லாம் கொண்டக்கடலை அவிச்சு சாப்பிட்றது பிடிக்குமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேவையான அளவுக்கு போட்டாச்சு. இனி அதில் இருக்கிற அந்த காம்பு எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரளவுக்கு பிச்சு தூர போட்டுக்கலாம். அந்த கருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து அதில் மண்ணாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு பிச்சாச்சு. இனி நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றுவோம். அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணாக இருக்கும். அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிமூவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கையை வச்சு வாஷ் பண்ணிக்குவோம். அப்போ தான் அதில் இருக்க மண் எல்லாம் போகும். ஓகே, ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சாச்சு. இனி நல்லா அதை போட்டு கையை வச்சு கழுவணும். அதில் இருக்க காம்பு எல்லாத்தையும் தனியாக நவுட்டிக்குவோம். காம்பு நிறைய காம்பு, அது கூட இருக்க காம்பாக இருக்கும். ரெண்டாவது அந்த கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கையை வச்சே இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இருக்கிறத மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். ஒரு ஆட்டைக்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதில் இருக்க மண் இதாகும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது மண்ணாக வாயில் வரும். ஓகே, நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு அந்த பனைஞ்சு நம்ம வந்து அதில் இருக்க அழுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ பார்க்கறதுக்கே ஓரளவுக்கு நல்லா கலராக இருக்குது. ஆல்ரெடி ஒரு தடவை நான் வாஷ் பண்ணியிருந்தேன், அதனால் ஓகே நல்லா கலராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம தண்ணியை வடிச்சிக்கலாம். இனி இப்படி தான் இருக்கும். நம்ம இனி என்ன பண்ணிக்கலாம், அதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி அரைப்பக்கா தான் எடுத்திருக்கேன், அதனால் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகே, நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். காம்பு வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இனி தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில ஃப்ரெண்ட்ஸ், அது எல்லாருக்கும் தெரியும். நல்லா உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அப்போ தான் எல்லா இடமும் உப்பு பிடிக்கும். தேவையான அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் போடக்கூடாது, ரொம்ப போட்டால் உப்பு கைக்கும். இனி குக்கரை வந்து அதை மூடிக்கலாம். ஓகே, குக்கரை மூடியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 விசில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுப்பில் வச்சாச்சு, ஓவர். இனி வந்து விசில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 3 விசில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரெண்டாவது விசிலும் வந்துருச்சு. அப்படி ஒரு 3 விசில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்க நல்லா வெந்துடும், இல்லைன்னா வந்து கடிக்க கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஓரளவுக்கு இது பண்ணியாச்சு. பார்த்தாலே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்லா வெந்துருச்சு. ஓகே, அதை ஒன்று எடுத்து நம்ம உடச்சி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கா இல்லையான்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு. நான் இன்றைக்கி ஓரளவுக்கு தான் சார் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு குழையணுன்னா 4 விசில் வைங்க. ஓகே, நல்லா வெந்திருக்குது, பார்த்தாலே தெரியுது. ரொம்ப குழைக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நான் ஸ்நாக்ஸுக்கு அந்த கொண்டு போகிறேன். அதனால நல்லா ஓரளவுக்கு வெந்தால் போதும். இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இல்லைன்னா தண்ணி போல் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஓகே, நம்ம இனி வந்து மீன் பொரிப்போம். ஓகே, ஒரு பாத்திரத்தை எடுத்தாச்சு. அதில் நல்லா ஓரளவுக்கு அடுப்பில் வச்சு நம்ம வந்து தீ ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றியாச்சு. அது நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிற வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம வந்து மீன் மசாலா போட்டு வரவி வச்சதை நம்ம அது கூட சேர்த்துக்குவோம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். பார்த்தாலே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஹீட் ஆகிட்டு. ஓகே, நல்லா இது பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி வந்து மீன் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். ஓகே, பார்த்தாலே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஹீட்டாக இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே இப்படி தான் இருக்குது. இனி நம்ம வந்து அடுப்பில் சாப்பாடு போட்டிருந்தோம்ல, அந்த சாப்பாடு கூட நம்ம முட்டையை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீன் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இனி நம்ம வந்து பரட்டி போட்டுக்கலாம். ஓகே, இன்றைக்கி நான் குழம்பு வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மீன் பொரியலும் சாதம் மற்றும் முட்டை தயிர் பாக்கெட் மட்டும் நம்ம கடையில் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை லாஸ்ட்டில் நான் சேர்த்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த மீனை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த மீனை அதில் சேர்த்துக்கலாம். ஓகே, ஒரு பாத்திரத்தை எடுத்தாச்சு. நல்லா வாஷ் பண்ணி அதை க்ளீன் பண்ணியாச்சு. இனி நம்ம பொரிச்சு வச்சு அந்த மீனை நம்ம சேர்த்துக்குவோம். பார்த்தாலே தெரியுது, நல்லா ஸ்பைஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் மீன் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு மீன் பிடிக்குதுன்னு நம்மளும் பார்க்கலாம். ஓகே, மீன் பொரிச்சாச்சு. இனி நம்ம என்ன பண்ணலாம், அதை மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மூடியாச்சு. இனி நவுட்டி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம அவிச்சு வச்ச கடலையை சேர்த்துக்குவோம். நாங்கள் வந்து ஒரு 5 ஸ்டாஃப் இருக்கிறனால நாங்கள் வந்து கொஞ்சம் நிறையா கொண்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்திருக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணி அதையும் ஒரு பாத்திரம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, மீனும் ரெடி, வேறு இதுவும் ரெடி. இனி வந்து நம்ம அவிச்சு வச்சு அவிக்க போட்டோம்ல அந்த சாதம் முட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து சோறு கூட போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம நவட்டிக்கலாம் தனியாக. முட்டை வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது. ஓகே, அதை நம்ம நல்லா அதை நவுட்டிட்டு சாதத்துலேருந்து நவுட்டிக்குவோம். சோறு வந்துருச்சு. அந்த முட்டையை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா அதில் வெடிப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா க்ளீன் பண்ணிக்கணும் முதல்ல. ஓகே, சோறு ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம வந்து அந்த முட்டையை உரித்து அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தில் எடுத்து நவுட்டி வச்சாச்சு. இனி வந்து சோறை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு வெந்திருந்தது. அதனால் நான் தேவையான அளவுக்கு மட்டும் சாப்பாடை நான் தனியாக எடுத்திருக்கேன். ஓகே, அது வடித்ததுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கிட்டேன். மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு போகல ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் கடையில் வாங்கிட்டேன். லஞ்ச் மட்டும் தான் நான் இன்றைக்கி பேக் பண்ணியிருக்கேன். ஓகே, இன்றைக்கி வந்து அது கூட நம்ம அந்த அவிச்சு வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். ஓகே, அதை நம்ம அதில் பத்தலைன்னொன்னு நான் அதில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நமக்கு உப்பு, ஏன்னா நம்ம தயிர் வாங்குறதுனால உப்பு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள் கூட சாப்பிட்டதுனால ஷேர் பண்ணி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து இன்றைக்கி மீன் கொண்டு போனதுனால அவங்க வந்து மஷ்ரூம் ஃப்ரை கொண்டு வந்தாங்க ஒரு மேமு. அதனால் அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு அனைவரும் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம வாட்டர் பாட்டிலு, நம்மளுடைய ஸ்நாக்ஸு, சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இனி நம்ம லஞ்ச் பேக்கை மூடிடலாம். ஓகே, ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்மளுடைய பேக்கில் அதை தூக்கி வச்சுக்கலாம் friends. Okay friends, okay, close பண்ணியாச்சு. இனி லஞ்ச் பேக் எல்லாத்தையும் வச்சாச்சு. ஓகே, நான் எனக்கு மார்னிங் வந்து சாப்பாடு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பூரி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் ஒரு பூரி 5 ரூபா. உங்கள் ஊரில் எத்தனை ரூபான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சுக்கு வந்து நம்ம தயிர் பாக்கெட்டு ஒரு கடையில் வாங்கிக்கிட்டோம். Okay, today lunch packing over friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Love you all.